செரிமானத்தை தூண்டக்கூடிய இஞ்சி துவையல் செய்யலாம் வாங்க. இஞ்சி இரநூறு கிராம், பத்து வரமிளகாய், புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ், வெல்லம் சிறிதளவு, இதயம் நல்லெண்ணெய் இதெல்லாம் எடுத்துக்கலாம். அடுப்பில் பேன் வச்சு இதயம் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி அதில் இஞ்சி இஞ்சி நல்லா வதக்கணும். பொடி பொடியாக நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி, வரமிளகா, புளி இப்படி ஒன் பை ஒன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வரமிளகா வதங்கினதும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு புளியை சேர்த்து நல்லா வதங்க விடலாம். புளி சேர்த்து வதங்கினதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து வதங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விடுவோம். ஆற விட்டு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் எல்லா பொருளையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைக்கணும். அரைச்ச பிறகு திரும்ப தண்ணி சேர்த்து ஓரளவு நைஸாக அரைக்கலாம். அரைச்சிட்டு பேன் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்து நாம் அரைச்ச இஞ்சி விழுதை சேர்க்குறோம். அது கூட நாம் வச்சுருந்த ஜாக் ஜாகரி வெல்லம் வெல்லம் வச்சுருந்ததை சேர்த்து கிளறணும். இப்படி க கைவிடாமல் கிளறும்போது இஞ்சி துவையல் திரண்டு வரும். ஜாகரி போடுறது நான் காமிக்கலை, நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி இஞ்சி துவையல் திரண்டு வரும்போது நாம் அடுப்பை ஆஃப் பண்ணலாம். இந்த ப்ராசஸ் செய்யும்போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இஞ்சி துவையல் ரெடி.